வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் மூலமா நமது கடகராசிக்கான தனித்துவமான ராசி பலன்களை நம்ம தினமும் பார்த்துட்டு வரோம். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேலும் உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும், கேட்க முடியும். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், மாசி மாதம் பதிமூன்றாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பதினோரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். கிருத்திகை நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் செவ்வாய் மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி மற்றும் புதன், கும்பத்தில் சூரியன் மற்றும் குரு. நமது கடகராசிக்கு இன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் நன்மை செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். இன்று ஐந்தாம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும் சந்திரன் காலை பத்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு ஆறாம் இடமான தனுசிற்கு சென்று அன்று அங்கு மூன்று கிரக சேர்க்கையாக அமைகிறது. சுக்கிரன் மற்றும் செவ்வாயுடன் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இணைகிறது. ஏழாம் இடத்தில் சனி பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பெற்றுள்ளனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சேமிப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன போன்ற முக்கியமான விஷயங்களை நீங்க நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இன்றைய தினத்தில் நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வரவுகள் போதுமான அளவு இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய சேவிங்ஸ் வந்து நீங்க அதை இம்ப்ரூவ் பண்ணிக்குவீங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு மன சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்குங்க. இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளிப்பட வேணாங்க. இன்னைக்கு இன்னைக்கே அனைத்து விஷயங்களையும் நீங்கள் முடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. முக்கியமா உங்களுடைய அனைத்து முய முக்கியமான காரியங்களையும் இப்போ இங்க இப்பொழுது முடிக்கிறதுக்கு சரியான தருணம் அமைந்திருக்குங்க. அதனால நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளிப்படாம எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி இன்னைக்கே பிளான் பண்ணி ஒரு லிஸ்ட்டை போட்டு இன்னைக்கே நீங்க செஞ்சு முடிக்கிறது நல்லதுங்க. நேர மேலாண்மை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்களுடன் உடன் பிறந்தவர்கள் மூலமா உங்களுக்கு நன்மை உண்டுங்க. உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால, கோஆப்ரேட் பண்றதுனால இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிறத வச்சு சந்தோஷம் பெறக்கூடிய ஒரு நாளாக அமைய பெற்றுங்க. பறக்கிறத நீங்க இன்னைக்கு யோசிக்க வேண்டாம். இரு கையில இருக்க கலாக்கா தான் மேலு அப்படிங்கிறத நீங்க நினைச்சுக்கோங்க. அதனால இன்னைக்கு இரு என்ன இருக்கோ உங்ககிட்ட அதை வச்சு நீங்க சந்தோஷம் பெறறதுக்கான முயற்சியில ஈடுபடுங்க. கண்டிப்பா நீங்க மற்றவர்கள் அதை வச்சிருக்காங்க இதை வச்சிருக்காங்கன்னு நீங்க கம்பேர் பண்ணிக்க வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாவே அமையுங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி உங்களுக்கு தொலைஞ்சு போன பொருள் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தொலைஞ்சு போச்சு, நீங்க வருத்தப்பட்டு இருக்கிற பொருள் வந்து இப்போ உங்களுக்கு க திரும்ப வந்து கை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அது மூலமா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னைக்கு எப்படிலாம் நீங்க புதுசு புதுசா பணத்தை வந்து சம்பாதிக்க முடியும் அப்படின்ற வழிமுறைகளை நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு ஒரு பெரியோர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய, மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுங்க. இன்னைக்கு செலவுகள் மட்டும் நீங்க அதிகரிக்காம கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. அதிகமா செலவுகள் செய்ய வேண்டாம். இன்னைக்கு நீங்க மத்தவங்க விஷயத்துலயும் மூக்க நுழைக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு சில சங்கடங்களை நீங்க தவிர்க்க முடியும். உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு கொஞ்சம் சற்று கம்மியாக தாங்க இருக்கும். ஏன்னா உங்க மனம் கவர்ந்த காதலர் சற்று பிகு பண்ணுவாருங்க. கொஞ்சம் பிகு பண்றதுனால உங்களுக்கு ரொமான்ஸு பின்னடைவு ஆகுங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களை காதல் வந்து காத்து மாதிரி எல்லா இடத்திலும் நிறைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. உங்களுக்கு மனம் சந்தோஷமே இன்றைய தினம் காதலில் அமையும். இன்றைய தினம் நீங்கள் பயணங்களின் போது உங்களது ஆவணங்களை சரிபார்த்துக் கொள்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டீங்களா அப்படின்ட்டு நீங்க எங்க கிளம்புனாலும் சரி அந்த இடத்துக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டீங்களா, இல்லை அந்த இடத்துல ஏதாவது நீங்க விட்டுட்டீங்களா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கையில சற்று சுவாரஸ்யம் குறைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய இன் இல்வாழ்க்கையோட உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல பிளான் பண்ணி அவர்களோட இனிமையா பேசி நீங்க மகிழ்ச்சியா இருக்க பிளான் பண்ணிக்கோங்க. அது சந்தோஷத்தை தருங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு தினத்துல நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்ங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நான்கு. இன்றைய தினம் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க ஏதாவது வீடு வாங்குறதுக்கு அல்லது இடம், நிலம், மனை போன்றவற்றை வாங்குறதுக்கு முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா அது சிறப்பாக கைகூட கைகூடக்கூடிய யோகம் இப்பொழுது அமைந்திருக்கிறதுனால அசையா சொத்துக்கள் சேர்க்கை உங்களுக்கு ஏற்படுங்க. கண்டிப்பா அதுக்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் நமது கடகராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாங்க. அதற்கு முன்பாக நமது கடகம் கூட ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இன்னைக்கு நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உத்தியோகத்துல புதிய புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எதிர்பாராத வகையில சில பண வரவுகள் ஏற்படுங்க. பணம் எப்படி சம்பாதிக்குங்கிற புதிய வழிமுறைகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமா மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பா அதிகரிக்கும். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய புதிய பொருட்கள் வாங்குவதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்குங்க. அசையா சொத்துக்கள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்குங்க. எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்படுறதுனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க.
மொத்தத்தில் இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு திறமைக்கேற்ற நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அது என்ன பிடிக்கலன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்கன்னா நம்ம அதை திருத்திக்கலாம். நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நமது ராசி பலனை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். Thank you friends, have a wonderful day.